ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஜனவரி 1, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். இன்று புத்தாண்டு ஆரம்பமாகிவிட்டது. புனித உணர்வுகள் மற்றும் தெய்வீக எண்ணங்களுடன் உங்களுள் பிரேம உணர்வை வளர்த்து கொள்ளுங்கள். ஆலயங்களிலோ ஆசிரமங்களிலோ இறைவன் பிரத்யேகமாக காணப்படுவதில்லை. சத்தியமே இறைவன், பிரேமையே இறைவன், தர்மமே இறைவன். இந்த கொள்கைகளை பின்பற்றி நீங்கள் இறைவனை ஆராதித்தால் அவர் அங்கேயே அக்கணமே தோன்றுவார். இதில் எந்த சந்தேகமும் இல்லை. இறைவனை மனதார நேசியுங்கள். இறைவனிடம் பிரார்த்தித்து அவனுடன் நட்பு பாராட்டுங்கள். இறைவனை உங்களுடைய நண்பனாக பெற்றுவிட்டால் நீங்கள் எதையும் சாதிக்கலாம். இன்றே உங்களுடைய இதயத்தை பிரேமையால் நிறைப்பதற்கு கற்றுக்கொண்டு தியாகம் எனும் ஆபரணத்தால் உங்களுடைய கரங்களை அலங்கரியுங்கள். தியாகமே கரங்களுக்கான ஆபரணம், சத்தியமே கழுத்திற்கான ஆபரணம். புத்தாண்டில் இந்த ஆபரணங்களை அணிந்து கொள்ளும் பழக்கத்தை நீங்கள் வளர்த்து கொள்ள வேண்டும். இந்த புத்தாண்டில் தெய்வீக பிரேமையை வளர்த்து கொண்டு நாட்டில் அமைதியை பேணுங்கள். விசாலமான பாவத்துடன் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து, உலகமனைத்தும் மகிழ்ச்சியாக இருக்கட்டும் என்று பிரார்த்தனை செய்யுங்கள். இந்த பிரார்த்தனையுடன் புத்தாண்டை தொடங்குங்கள். பின்னர் நீங்கள் உற்சாகம் நிறைந்த ஆனந்தமான அமைதியான வாழ்க்கையை நடத்துவீர்கள். தெய்வீக அருளுரை, மார்ச் 18, 1999. மக்கள் நற்செயல்கள் ஆற்றுவதில் தங்கள் நேரத்தை எவ்வாறு பயன்படுத்துகிறார்கள் என்பதை பொறுத்தே ஒரு தேசத்தின் செழுமை அமைகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.